உபன்யாசம் பன்னிரண்டு. கூரத்தில் நடந்ததொரு நிகழ்ச்சி. காஞ்சிபுரியில் ஸ்ரீமத் ஐயா கிருஷ்ணசாமி தாதாச்சாரியர் என்பவரை பலரும் அறிவர். அவர் சம்பிரதாய நிஷ்ணாதர். அவர் ஒரு சமயம் கூரத்தாழ்வான் திருநக்ஷத்ரோத்சவம் சேவிக்க கூரம் சென்றிருந்தார். அங்கே பல பிரகரணங்களில் அனுசந்திக்கிற தனியன் ஒன்று உண்டு. அதாவது அர்வாஞ்சோ யத்பத சரசிஜ த்வந்த்வமாச்ரித்ய பூர்வே மூர்த்னா யஸ்யான்வயமுபகதா தேசிகா முக்திமாபுஹு சோயம் ராமானுஜ முனிரபி ஸ்வீய முக்திம் கரஸ்தாம் யத் சம்பந்தாதமனுத கதம் வர்ணியதே கூரநாதஹ என்பது. இது பட்டர் அருளிச் செய்ததாக சுப்பிரசித்தம். இதில் எம்பெருமானாருடைய திருமுடி சம்பந்தத்தினால் முற்பட்ட ஆச்சாரியர்கள் உஜ்ஜீவித்ததாகவும் பிற்பட்ட ஆச்சாரியர்கள் அவருடைய திருவடி சம்பந்தத்தினால் உஜ்ஜீவித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதை கேட்ட அந்த தாதாச்சாரியர், இதெல்லாம் தப்பான ஐதீஹ்யத்தைக் கொண்டு கல்பிக்கப்படுகிற ஸ்லோகம். பிற்பட்டவர்களுக்கு சுவாமியின் திருவடி சம்பந்தத்தினால் மோட்சமென்றால் இது பொருந்தும். முற்பட்டவர்களுக்கு திருமுடி சம்பந்தத்தினால் மோட்சம் உண்டாயிற்றென்றால் இது அனன்விதமான வார்த்தையல்லவா? இது எப்படி பொருந்தும்? ஸ்ரீமன் நாதமுனிகள் உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி போல்வார்தானே சுவாமிக்கு முற்பட்டவர்கள். அவர்கள் என்றைக்கோ பரமபதம் போய்ச் சேர்ந்தவர்களன்றோ? அவர்களது காலத்தில் சுவாமி எம்பெருமானார் அவதரித்திருந்தாலன்றோ இவருடைய திருமுடி சம்பந்தம் அவர்களுக்கு நேர்ந்ததென்று சொல்ல இடமுண்டாம்? இவருடைய அவதாரமே நடந்திலாத சமயத்திலே இவருடைய திருமுடி சம்பந்தம் அவர்களுக்கு எப்படி பிராப்தமாக கூடும்? இது சர்வாத்மனா அசம்பாவிதமான வார்த்தை என்று உபன்யசித்து அங்குள்ள யதாஸ்ருத்கிராகிகளான ஸ்ரீ வைஷ்ணவர்களின் மனத்தை அதிமாத்திரம் குழப்பிவிட்டார். இச்செய்தி அடியேனுக்குத் தெரிய வந்து உடனே அன்றிரவு மகோத்சவத்திற்கு அங்கே சென்று உபன்யாச சபை கூட்டி அந்த ஐயா கிருஷ்ணதாதாச்சாரியருக்கு வெகு தத்துவங்களை உணர்த்தினேன். அதை சிறிது விவரிக்கிறேன். தேசிகன் நியாய பரிசுத்தியின் தொடக்கத்தில் எம்பெருமானாரைப் பற்றி பணித்த மங்கள ஸ்லோகத்தில்.
பத்யுः சம்யமினாம் பிரணம்ய சரணௌ தத்பாதகோடீரயோः சம்பந்தேன சமித்யமான விபவான் தன்யான் ததான்யான் குரூன் என்று உள்ளது. இதன் பொருளாவது சம்யமினாம் பத்யுஹு சரணௌ பிரணம்ய யதிராஜரான எம்பெருமானாரின் திருவடி இணைகளை வணங்கி தத்பாத கோட்டீரயோஹோ சம்பந்தேன அந்த எம்பெருமானாருடைய திருவடியென்ன திருமுடியென்ன இவற்றினுடைய சம்பந்தத்தினால் சமித்யமான விபவான் பெருமை பெற்றவர்களாய் தன்யான் கிருதார்த்தர்களான குரூன் பிரணம்ய ஆச்சாரியர்களை வணங்கியும் நியாய பரிசுத்தி என்கின்ற இந்த கிரந்தம் செய்யப்படுகிறது என்கை. இதில் தத்பாத கோட்டீரயோ சம்பந்தேன என்றது உயிரான வார்த்தை. கோட்டீரம் என்று திருமுடிக்குப் பெயர். பிற்பட்டவர்களுக்குத் திருவடி சம்பந்தம் போல முற்பட்டவர்களுக்குத் திருமுடி சம்பந்தம் உத்தாரகமென்று இதனால் நன்கு காட்டப்பட்டதாக ஆயிற்று. இந்த ஸ்லோகமானது அர்வாஞ்சோ யத்பத சரசிஜ த்வந்த்வமாஸ்ரித்ய என்கின்ற ஆழ்வான் தனியனை அடியொற்றியே தேசிகன் பணித்தது. யச்சோபயோः சமோ தோஷஹ பரிஹாரோபி வா சமஹ இவ்வாறு இத்யாதி ஸ்லோகங்களால் பரக்க உபன்யசித்தேன். அவர் இவை முழுவதும் கேட்டு இதற்கு மேல் ஒன்றும் சொல்ல வழியில்லாமையாலே இப்படியன்றோ விஷயம் சொல்ல வேணும் என்று கொண்டாடிவிட்டு அப்போது சாரமாகவும் ரசமாகவும் சில வார்த்தை சொன்னார். ஒரு க்ஷணத்தில் தேசிகனுடைய ஸ்ரீசூக்தியைக் கொண்டே என்னை வாய்மாளப் பண்ணின ஏற்றம் இந்த அண்ணா சுவாமி ஒருவருக்குத்தான் ஏற்கும். மற்ற பேர்கள் ஏதாவது கதை சொல்லிக் கொண்டிருப்பார்களே ஒழிய இப்படி ஸ்ருங்க கிராஹிகையா பிரமாணம் எடுத்துக் காட்ட, அதிலும் தேசிக சூக்தியையே எடுத்துக் காட்ட சக்தரல்லர். எங்களுடையவர்கள் எதையும் ஆழ்ந்து பாராமல் விததைதிஹ்ய சஹஸ்ர வர்ணனேன என்று உபாலம்பம் செய்து போனார்கள். வாயெடுத்ததற்கெல்லாம் பின்புள்ளாரான எங்கடவர்கள் அதையே சொல்லி வருகிறார்கள். நானும் தப்பான ஐதிஹ்யமென்றே கருதி பல பேசிவிட்டேன். ஆழ்வானே க்ஷமித்தருள வேணும் என்று பேசி முடித்தார்.